ஒரு பக்கம் சபை, இன்னொரு பக்கம் சாத்தானும் அவனுடைய சேனைகளும். நான் எப்பொழுதுமே பைபிளை படிக்கும் போது பிக்சரைஸ் பண்ணி தான் படிப்பேன், கற்பனை பண்ணுவேன். அந்த இடத்துக்கே போய் நான் அதை தியானித்து தான் வாசிப்பேன். இப்போ நீங்களும் கொஞ்சம் உங்க கற்பனை வளத்தை தூண்டி விடுங்கள். ஒரு பக்கம் சபை, இன்னொரு பக்கம் சாத்தானும் அவனுடைய சேனைகளும். இன்றைக்கும் இந்தியாவில் அப்படித்தான் இருக்கிறது. நான் மதுரையில் ஒரு போன பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னால் நான் ஒரு ஆல் நைட் ப்ரேயர், எல்லா சபைகளும் இணைந்து ஒரு all night prayer Jesus Calls கிரவுண்டில் நடந்தது. அன்றைக்கு திரள் கூட்டம் வந்திருந்தாங்க. அந்த ஆல் நைட் ப்ரேயரில் ஆமென் நான் ஊழியம் செய்வதற்காக அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போது நல்ல ஆராதனை முடிஞ்சோடனே தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை நான் அறிவித்தேன். அப்போ அறிவிக்கும் போது நான் சொன்னேன், இந்த சாத்தானுடைய ராஜ்யத்திற்கு கர்த்தர் ஒரு பெரிய முற்றுப்புள்ளியை வைக்கிறார், கர்த்தர் இந்த தேசத்தில் எழுப்புதலை தர்றாருன்னு சொன்னேன். அப்படி நான் பேசும்போது கூட்டம் ஆர்ப்பரித்து தேவனை துதித்தார்கள். அந்த நேரத்தில் திடீர்னு ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். ஏன்னா இதுதான் உண்மை. இப்போ நம்ம ஆன்லைனில் நம்ம பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் கேட்பாங்க நிறைய பேர், எதுக்குன்னா குற்றம் கண்டுபிடிப்பதற்கு. அப்போது சாத்தானுடைய ஆமை நேரம் முடிந்து விட்டது, சாத்தானுடைய ராஜ்யத்திற்கு ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கேன். பேசணும்னு ஆண்டவர் எனக்கு சின்ன உணர்த்துதலை தந்ததுனால, ஐயா சாத்தானுடைய ராஜ்யம் சொல்றது நாங்க எந்த அரசியல் கட்சிகளையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஆமென். நிறைய பேர் நினைச்சுக்கிறான் சாத்தான் சாத்தான் சொல்றது நம்மளை தான் சொல்றான். அப்பா நீ இல்லப்பா, நீ மனுஷன். ஆனா மனிதனை ஆமென் பாவம் செய்ய வைக்க பின்னால் இருந்து இயக்குகிறானே அவன் தான் தீய சக்தி. ஆமென். கொலை செய்ய வைக்கிறானே, சிறு பிள்ளைகளை கூட பார்க்காமல் கற்பழிக்க வைக்கிறானே, மிருகத்தனமாக கற்பழித்து பிள்ளைகளை கொலை செய்கிறானே, ஆமென் அப்படின்னு சொல்லி பாவ லிஸ்ட அடுக்கி கொண்டு போய் ஆமென் மனிதனை இப்படி பாவம் செய்ய வைக்க மனிதனுக்கு பின்னால் இருந்து இயக்குகிற பிசாசை தான் சொல்லுகிறேன் என்று மிக தெளிவாக சொன்னேன். மீட்டிங் முடிஞ்சோடனே மதுரையில் இருக்கிற அத்தனை பாஸ்டர்ஸும் ஓடி வந்துட்டாங்க. அண்ணே பிரதர், எப்படி நீங்க எப்படி நீங்க கரெக்டாக சொன்னீங்க, எப்படி நீங்க சொன்ன? நான் சொன்னேன், என்ன நடந்தது சொல்லுங்க. நீங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக சிஐடி போலீஸ் உள்ள வந்துச்சு. ஏன்னா பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னால் பெரிய கூட்டம் வந்து உட்காந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ நீங்க சொன்னீங்க, ஆமென், தீய சக்திகள் பிசாசுடைய ராஜ்யத்திற்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்னு. உடனடியாக நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சாங்க. அப்போ உடனே சொன்னீங்க, எப்பா உங்களை சொல்லலைன்னு.
ஆமென், ஆமென். எந்த பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ அல்லது வேற எந்த கட்சிகளோ நமக்கு எதிரிகள் அல்ல. மனிதர்கள் நமக்கு விரோதமானவர்கள் அல்ல. அவர்கள் ஒருவேளை நம்மை தவறாக புரிந்து கொண்டு நம்மை எதிர்க்கலாம். ஆனால் நாம் இயேசு அவர்களை நேசிக்கிறது போல நாமும் அவர்களை நேசிக்கிறோம். நம்மை துன்பப்படுத்துகிறவர்களையும் நேசிக்கிறோம், சபையை அடிக்கிறவர்களையும் நேசிக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பாக்க. அப்படிதான் திருப்பூர்ல ஒரு பெரிய கூட்டம் டவுன் ஹால் மைதானத்தில், நானும் ஃபாதர் பெர்க்மேன்ஸும், நான் தான் ஃபர்ஸ்ட் டே ப்ரீச்சர். ஆமே, நாங்கள் கூப்பிடும் போதே சொன்னாங்க, பிரதர் இங்கே எப்படி இருக்கும், நிறைய நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நாங்கன்னா சரி, ஆண்டுடைய சுவிசேஷம் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய சுவிசேஷத்தை மிக தெளிவாக அங்கே பேச கர்த்தர் அனுக்கிரகம் செய்தார். ஆமென். அப்போ சொன்னேன் நான், கிறிஸ்தவம் ஒரு மதம் அல்ல. மதம் என்கிற ஒரு வார்த்தை கூட வேதத்தில் இல்லை. மதத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் உரிய தெய்வம் அல்ல. இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் ஆண்டவர். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுக்காக தன்னுடைய பரிசுத்த ரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தி மரித்த தேவன். அவரை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அத்தனை பேரையும் பாபத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தீய சக்திகளின் பிடியிலிருந்தும் விடுதலையாக்குகிறார். நாங்கள் ஏன் பாடுகிறோம் கத்துகிறோம் என்றால், நாங்கள் பாபத்தில் இருந்தோம், நாங்கள் சாபத்தில் இருந்தோம், இயேசு எங்களை ரட்சித்தார். ஆகவே இயேசுவை குறித்து நான் பாடுகிறேன். ஹல்லேலூயா. இயேசுவை தவிர ஒருத்தனும் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லி முடிச்சிட்டேன் நான். ஆமென். அதுதானே உண்மை. ஹல்லேலூயா. நான் அரசாங்கத்தில் அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணும்போது, ஆமென், நான் இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ் எல்லாம் கூட்டத்துக்கு ஓடிடுவேன் நான். ஆமீன். வீக் டேஸும் அங்கங்கே ஆமீன் கிராமங்களுக்கு போய் நிறைய காரியங்கள் எங்கள் யூனிவர்சிட்டி சேப்பலில் நாங்கள் ப்ரேயர்ஸில் ஆரம்பித்து நாங்கள் ஊழியங்களை நிறைவேற்றி வந்தோம். எங்கள் கோயம்புத்தூரில் நம்முடைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் விஸ்வ ஹிந்து பரிஷத்து நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என் மேலே, நான் என்னுடைய நோட்டீஸ் இப்போ அடிச்சிங்கள நோட்டீஸு, என்னுடைய நோட்டீஸை என்ன எவ்வளோ நேசிக்கிறாங்க பாருங்க. அவங்க என் நோட்டீஸை இவ்வளோ சேர்த்து வச்சுருந்தாங்க. சேர்த்து வச்சு கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் போட்டாங்க. அப்புறம் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஹை ஆஃபீஷியல்ஸுக்கு பெட்டிஷன் போட்டாங்க. என்கொயரி நடந்தது. ஆமாம், நிறைய தப்பு தப்பாக எழுதியிருந்தாங்க. அப்போது எங்கள் ஆஃபீஸ்க்கே வந்துட்டாங்க ஒரு பெரிய குரூப். இந்த இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்கள் உண்ணாவிரதம் எடுப்போம் அப்படின்னாங்க. அப்போது நான் போய் என்கொயரிக்கு நான் கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், இயேசு என்னை ரட்சித்தார், இயேசு என் பாவங்களை மன்னித்தார். ஆமென். எனக்கு கிடைத்த அந்த ரட்சிப்பு என் தேசத்தின் ஜனங்களுக்கு கிடைக்க வேண்டும். என் தேசத்தின் ஜனங்கள் சொர்க்கத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும், நரகத்திற்கு யாரும் போகக்கூடாது. ஆகவே நான் இயேசுவை பற்றி சொல்லுவேன் என்று தான் எழுதி கொடுத்தேன்.
எங்கள் ஆஃபீஸர் டைரக்டர் ஜேடிஏ, அவர் பேர் லட்சுமிபதி. ஆமேன். அவர் நல்ல க்ளோ நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அவங்க சொன்னாங்க, சார் எனக்காக கொஞ்சம் மாற்றி எழுதி கொடுக்குறீங்களா? நான் சொன்னேன், நெவர், இதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு அனுப்புங்க. என்னை என்கொயரி பண்ண போலீஸ் ஆஃபீஸரும் சொன்னாங்க, சார் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க, இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன், எதை வேணால் கொண்டு வர சொல்லுங்கள், நான் இயேசுவை பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். ஆமேன். அவங்களும் ரிப்போர்ட் எழுதி கவர்மெண்ட்டுக்கு போச்சு. அவங்க சும்மா ஃபார்மாலிட்டிக்கு இனிமேல் இப்படி செய்யக்கூடாதுன்னு வார்னிங் பண்ணி ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் சொன்ன, நீ வேலையை எழுதி கொடுத்துட்டு வெளியே வான்னு சொன்னார். வேலையை எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தாச்சு, சுதந்திரமாக ஊழியம் செய்கிறதுக்கு. ஒரு அல்லேலூயா சத்தமாக சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். என் மனைவியும் காலேஜ் லெக்சரர், அவளும் வேலையை விட்டுட்டு நாங்கள் முழு நேரமாக தேவனுடைய ராஜ்யத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். கரங்களை உயர்த்தி தேவனுக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ஏன்னா அந்த கடைசி நாட்களிலே ஆண்டுடைய வருகைக்கு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த, ஆமென், கர்த்தர் இந்த மாலையிலும் இந்த கூட்டத்திலும் ஒரு சிலரை கர்த்தர் எழுப்ப நம்முடைய மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிறார். கரங்களை உயர்த்தி சத்தமாக ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, தாவீதுடைய முதல் ஓட்டத்திற்கு நான் உங்களை கொண்டு வர விரும்புகிறேன். வாசிங்கள், நாற்ப ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
அப்பொழுது தாவீது தான்
அப்பொழுது தாவீது தான் கொண்டு வந்தவைகளை இறக்கி ரஸ்துக்களை காக்கிறவன் வசமாக வைத்துவிட்டு சேனைக்குள் ஓடினான். கவனிங்க, எல்லாரும் இங்க கவனிங்க, மிக தெளிவாக கவனிங்க. நான் சபையோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். தாவீது சேனைக்குள் ஓடினான். இதுதான் தாவீதுடைய முதல் ஓட்டம். தாவீது சேனைக்குள் ஓடினான். எந்த சேனை? சபை என்கிற சேனை. சொல்லுங்க. அப்போ விசுவாசிகளே நல்ல கவனிங்க, வாலிபர்கள் கவனிங்க, வாலிப பிள்ளைங்க கவனிங்க. கர்த்தர் நமக்கு முதல் முதலாக ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். என்ன ஓட்டம் என்றால் சபைக்குள்ளே ஓடுவதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறார். முதல் ஓட்டம் என்னது? எல்லாரும் பேசுங்க, நல்லா பேசுங்க. என்ன ஓட்டம்? சபைக்குள்ளே. தாவீது சபை என்கிற சேனைக்குள், இஸ்ரவேல் சேனைக்குள் ஓடினான். அப்போ தாவீதை பார்த்து கேட்கலாம், தாவீது ஏன் நீ சபைக்குள் இஸ்ரவேல் சேனைக்குள் ஓடுகிறா? ஏன் ஓடுனா? அவன் ஒண்ணு சொல்லுவான், எங்க அப்பா என்கிட்ட கொடுத்தத என் சகோதரருக்கு கொடுக்க ஓடுகிறேன். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என்னப்பா உங்க அப்பா கொடுத்தாரு? எங்க அப்பா பத்து பால் கட்டி கொடுத்தாரு, வறுத்த பயிறு கொடுத்தாரு, பத்து அப்பங்களை கொடுத்தார்.
இந்த உணவுகளை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஏற்கனவே ஆயத்தம் பண்ணப்பட்ட உணவு, புதிதாக ஃப்ரெஷ்ஷா உருவாக்கப்பட்ட உணவு. ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இது பழைய மாறாத சத்தியங்கள், இன்னொன்று புதிய ரெவலேஷன், நியூ ரெவலேஷன்ஸ். எத்தனை பேருக்கு விளங்குது? ஒன்று பழைய மாறாத சத்தியம், இன்னொன்று ஃப்ரெஷ் ரெவலேஷன். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஃப்ரெஷ் ரெவலேஷன் பழைய மாறாத இந்த சத்தியத்தோடு இணைந்துதான் இருக்கும். பரிசுத்தாவியானவர் வேதத்தில், வேத வசனத்தின் அடிப்படையில் இல்லாத ஒரு வெளிப்பாட்டையும் எந்த ஊழியனுக்கும் கர்த்தர் கொடுக்கவே மாட்டார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. நிறைய பேர் வெளிப்பாடு வந்துருச்சுன்னு சொன்னாங்கன்னா நீங்க சொல்லுங்க, பைபிள்ல எங்க ஆதாரம் இருக்குன்னு காமிங்கன்னு சொல்லணும். ஆமென். பைபிள்ல ஆதாரம் இல்லாத வெளிப்பாடுகள் நமக்கு தேவையில்லை. இருக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்க. டிவி போட்டிக்கு முன்னால் நின்று நான் இப்பதான் பரலோகம் போயிட்டு வந்தேன், பரலோகத்தில் ஆண்டவர் பிதா அப்படி இருந்தாரு, அவருக்கு முடி இவ்வளவு நேரம் இருந்துச்சுன்னா டிவி ஆஃப் பண்ணா நீ பரலோகம் போவ. என்ன ஆமேன் வரமாட்டேங்குது. பைபிள் ஆதாரம் இருக்கா? பவுல கேளுங்க, என்ன பவுலே நீ என்னமோ இயேசுவை பார்த்தின்னு, இயேசு எப்படி இருந்தான்னு சொல். இயேசு எப்படி இருந்தா? ஒரு ஒளி வந்துச்சு, விழுந்த கண்ணு தெரியல, இவ்வளவுதான் அனுபவம். ஒரு மனுஷனை நான் அறிவேன், அவன் ஆவியில் இருந்தானா சரீரத்தில் இருந்தானா தெரியாது, மூன்றாம் வரைக்கும் தேவதூதர் சத்தம் தான் கேட்டேன்னு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸையே அவரை உயர்த்தாம இன்டைரக்டா சபைக்கும் இடரல் உண்டாகாம அதை எழுதி வச்சிருக்கிற அழகை பார்த்தா நம்ம அங்கதான் கற்றுக்கொள்ளணும். நமக்கு ஒரு சின்ன காரியம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம தான் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஜனங்கள் யாருக்கும் இல்லப்பா, நான் தான்ப்பா இப்ப பரலோகத்தில் போய் டீ சாப்பிட்டு வரேன். நம்மால் பார்க்குறான் விசுவாசி, எங்க பாஸ்ட் ஒரு டைம் கூட போனது இல்லையே, இவர் அடிக்கடி போறார், சரி இவருக்கே காணிக்க கொடுப்போம், ஏன்னா அங்க போய் ஆண்டவர் கொடுத்துட்டு வருவார். உங்க பாஸ்டர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், அனுப்பிடாத. ஹலோ ஹல்லேலூயா. நான் ஏன் சொல்றேன்னா சத்தியம் தான் முக்கியம், வசனம் தான் முக்கியம், மாறாத உபதேசம். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், சத்தியமும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. அது எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சத்தியத்தை மாற்றிக்கொள்ள முடியாது. அது அமெரிக்காவில் இருந்தாலும் ஆப்பிரிக்காவில் இருந்தாலும் இந்த வசனம் தான் எல்லாரையும் நியாயம் தீர்க்க போகிறது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சார் எங்க தேசத்தின் கலாச்சாரம் சார், எங்க தேசத்தில் இப்படித்தான் வாழணும்னு சொன்னா நீ பரலோகம் வர முடியாது.
நமக்கு வேத கலாச்சாரம் தான். நமக்கு என்ன கலாச்சாரம்? வேத கலாச்சாரம். வேதத்தை சத்தியத்தை கை கொள்ளுகிற ஒரு உத்தம ஜாதியாக நாம் கர்த்தருக்கு முன்பதாக நிற்க வேண்டும். ஹalleluya. It's wonderful. நல்ல கவனிங்க. அப்போ மாறாத சத்தியங்கள், ஃப்ரெஷ் ரெவலேஷன். இப்போ தேவனுடைய ஊழியக்காரங்களை கேட்டு பாருங்க, பாஸ்டர்ஸை. இவங்க சண்டே சர்வீஸ்ல இல்ல ஏதாவது கூட்டங்கள்ல ஆமென் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கணும்னா தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவனிடத்திலிருந்து அந்த ரேமா வேர்டை பெற்றுக்கொண்டு அந்த ரேமா வேர்டை வச்சு அதற்கு வேதத்தில் உள்ள வசனங்களை அதோடு இணைத்து ஆமென் செய்தி ஆயத்தப்படுத்தி சபைக்கு வந்து கொடுக்கிறார்கள். ரேமா வார்த்தை வருதுன்னு சொல்லி அந்த ரேமா வார்த்தைக்கு பைபிள்ல ஆதாரம் இல்லைன்னா அந்த ரேமா வேர்ட் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்படாத ஒரு வார்த்தை. ஆவியானவர் கொடுத்தார் என்றால் வேத வசனத்தின் அடிப்படையில். ஏன்னா இது மாறாத சத்தியம். ஹalleluya. நீங்க நிறைய வாலிபர்கள் எழும்பி, எப்பா இந்த பழைய ஆட்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல, நம்மெல்லாம் நாங்கெல்லாம் புதிய ஆட்கள், புது ரெவலேஷன் அப்படின்னு சொல்லி சபையை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்றேன், நீ மாறலாம், வார்த்தை மாறாது, சத்தியம் மாறாது, வேதம் மாறவே மாறாது. ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. ஒரு டிவி காரர் சொன்னாரு, ஆமென், நான் வந்து வெளிப்படுத்தின விசேஷம் யோவான் ஸ்நானகன் அவசர அவசரமா முடிச்சிட்டு போய் சேர்ந்துட்டாரு, அதனால இன்னும் நிறைய இருக்கு, அதை எனக்கு தான் கர்த்தர் வெளிப்படுத்துறாருன்னு அந்தி கிறிஸ்துவி ஆவியுடைய அந்த ஆள் சொன்னார். பைபிள்ல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பும் ஒரு புள்ளி ஒரு கமாவும் கூட்டவும் செய்யக்கூடாது, குறைக்கவும் செய்யக்கூடாது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.